அனைவருக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டு வெளியான படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் துக்காராம். இந்த படத்தினை கோயமுத்தூர் சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் சார்பாக RK Ramakrishnan, RK Shanmugam ஆகியோர் இணைந்து தயாரித்த படம் இந்த துக்காராம். PN Rao இப்படத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். அவர் இயக்கிய முதல் படம் இந்த துக்காராம். இந்த PN ராவுக்கு தமிழ் மொழி சுத்தமாக தெரியாததால் அவர் நன்றாக படிக்கும் அளவிற்கு தமிழை பயின்று படப்பிடிப்பை தொடங்கினார்கள். இந்த துக்காராம் வடமொழியில் எடுக்கப்பட்டு வெற்றி பெற்ற திரைப்படமாகும். இதை தமிழிலும் தெலுங்கிலும் ஒன்றாக எடுக்க திட்டமிட்டு இப்படத்தினை எடுத்தார்கள். துக்காராம் என்பவர் மகாராஷ்டிராவில் புகழ்பெற்ற கவிஞர், துறவி ஆவார். 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இவரின் வரலாற்றை அப்படியே படமாக சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் பட நிறுவனம் எடுத்தது. இனி இப்படத்தின் வியப்பிற்குரிய கதை சுருக்கத்தினை பார்ப்போம். துக்காராம் 1598ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவின் நவீன புனே நகரத்திற்கு அருகில் உள்ள தேஹு என்று சொல்லப்படும் தேவநகரம் என்ற கிராமத்தில் பிறக்கின்றதாக படம் தொடங்குகிறது. வர்க்காரி என்ற தாழ்ந்த இனத்தில் பிறந்த துக்காராம் தனது தந்தை செய்து வந்த தானிய விற்பனைக்கு துணையாக சென்று வரும் பொழுதே ஸ்ரீ கிருஷ்ண பக்தராக கோயிலுக்கு சென்று கடவுளை புகழ்ந்து பாடல்களை பாடுகிறார். கூட்டம் கூடுகிறது. தந்தை மீண்டும் வியாபாரத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். ஒரு நாள் தந்தை இறந்து போகிறார். அதன் பின்பு வியாபாரத்திற்கு போகாமல் இசைஞானத்துடனும் பக்தி ஞானத்துடனும் கடவுளின் புகழை பாடி வந்தவரை உறவினர்கள் ஒன்று கூடி பேசி திருமணம் செய்து வைக்கிறார்கள். 15வது வயதில் திருமணம் ரமாபாய் என்ற பெண்ணை மணந்து கொண்டதும் ஒரு மகனுக்கு தந்தையாகிறார் துக்காராம். அந்த கிராமத்து மக்களால் மகாஜன் என்ற பதவி வழங்கப்படுகிறது. அப்போது மாபெரும் வறட்சி நாட்டில் நிலவுகிறது. கடும் பஞ்சம் தலைவிரித்தாடும் பொழுது பசியிலும் பட்டினியிலும் தன் மனைவி ரகுமாபாய் மற்றும் மகனை இழக்கிறார் துக்காராம். மீண்டும் பாண்டுரங்கன் கோவிலில் அழுது கொண்டு பாடல்களை பாடிக்கொண்டு பைத்தியக்காரனைப் போல் தெரிகின்றார். பாண்டுரங்கா பாண்டுரங்கா என்று உலவுகிறார். மீண்டும் துக்காராமின் உறவினர்கள் ஜீஜாபாய் என்ற பெண்ணை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். திருமண நாளன்று தனக்கு திருமணம் வேண்டாம் என்று பாண்டுரங்கன் கோவிலுக்கு சென்று அழுகிறார் துக்காராம். அப்போது ஒரு குரல் கேட்கிறது. நீ திருமணம் செய்து கொள், உன் கவலையை என்னிடம் விடு, நான் பார்த்து கொள்கிறேன், நீ புறப்பட்டு போ என்று அந்த குரல் சொல்லி போகிறது. பிறகு மாப்பிள்ளை எங்கே என்று ஊர் மக்கள் தேடி வந்ததும் ஊர் மக்களுடன் சென்று திருமணத்தை செய்து கொள்கிறார் துக்காராம். 6 பிள்ளைகளுக்கு தகப்பனாகிறார். வறுமை ஆட்டி படைக்கிறது. மேலும் கிராமத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட மகாஜன் பதவியும் பறிபோகிறது.
பிறகு ஒரு இடத்தில் கடன் வாங்கி மாட்டு வண்டியில் தானியங்களை வாங்கி விற்க எடுத்து வரும் வழியில் பலத்த மழையினால் ஒரு இடத்தில் தங்கி கடவுளின் புகழை பாடியபடியே உறங்கிவிடுகிறார் துக்காராம். அவரது தானியமும் மாடுகளும் காணாமல் போகிறது. கடவுளை பாடியபடியே அழுது கொண்டே வீடு வருகிறார். அங்கு வீடு வந்ததும் அவருக்கு பெரிய அதிர்ச்சி. காரணம், அங்கு மாடும் இருக்கிறது, வண்டியும் இருக்கிறது. உள்ளே சென்றதும் மனைவி, எங்கே சென்றீர்கள்? இப்போதுதானே கடன்காரனுக்கு பணம் கொடுத்து விட்டு வருகிறேன் என்று சொன்னீர்களே, இதோ வீட்டிற்கு தேவையான தானியத்தையும் வாங்கிவிட்டீர்களே என்று சொல்ல மிகவும் வியப்புடன் பாண்டுரங்கன் ஆலயத்திற்கு சென்று அழுகிறார். நீதானே இது எனக்கு செய்து கொடுத்தது என்று மீண்டும் பாட்டை பாடுகிறார். பிறகு தனது சொந்த மண்ணின் புகழ்பெற்ற துறவிகளான ஞானேஸ்வரர், ராம்தேவ், ஏக்நாத் போன்றவர்களை வணங்கி அந்த கடவுள் மந்திரங்களை படித்துவிட்டு தானாகவே கடவுளுக்கு கவிதைகளையும் பாடல்களையும் எழுதுகிறார், படிக்கிறார், பாடுகிறார். இதனை அறிந்த பிராமணர்கள் தங்களின் அனைத்து கடவுள்களுக்கும் அதே சமஸ்கிருதத்தில் நீ பாடல்களை எழுத வேண்டும், அந்த சமஸ்கிருதத்திலேயே பாட வேண்டும் என்று கட்டளையை விடுக்கிறார்கள். துக்காராம் மறுக்கிறார். ஆனால் அவர் துன்புறுத்தப்படுகிறார். பிறகு பகவத்கீதையை அனைவருக்கும் விளங்கும் வண்ணம் அபங்கா வடிவத்தில் மொழிபெயர்ப்பினை, அதாவது மந்திர கீதையை துக்காராம் எழுதுகிறார். அத்துடன் 4600க்கும் மேற்பட்ட அபகங்களை, அதாவது மத கவிதைகளை எழுதுகிறார். மதச் சடங்குகள் மற்றும் சடங்குகளை செய்வதை விட கடவுளுக்கு பக்தி மற்றும் மனித குலத்திற்கு அன்பான சேவைகளை செய்யுங்கள் என்று மக்களுக்கு துக்காராம் உணர்த்துகிறார். இதனால் பிராமணர்கள் அவரை எதிர்க்கிறார்கள். வீடு, மனைவி, மக்கள் என்று எதை பற்றியும் கவலைப்படாமல் முழு நேரமும் கடவுள் கோவிலிலேயே பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார். கூட்டம் கூடுகிறது. ஊரெங்கும் இவரின் புகழ் பரவுகிறது. பலர் இவருக்கு சீடராக சேரும் பொழுது பிராமண கூட்டத்தின் ஆலோசனையின் பேரில் ராமேஸ்வர பட் என்னும் பிராமணன், துக்காராம், நீ பிறப்பால் தாழ்ந்தவன், அதனால் நீ பாடும் பாடல்களை பாண்டுரங்கன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், எங்களை போன்ற உயர் சாதியினர் பாடினால் மட்டுமே ஏற்பார், அதனால் நீ எழுதிய பாடல்களை இந்திரயாணி ஆற்றில் நானே எரிந்து விடுகிறேன் என்று அந்த பாடல்களின் கட்டுக்களை தூக்கிச் சென்று ஆற்றில் தூக்கி எறிகிறான். உடனே துக்காராம், பாண்டுரங்கா, நான் பிறப்பால் தாழ்ந்த சாதியானால் என் பாடலை ஏற்க மாட்டாயா? நீ ஏற்பது உண்மையானால் என் பாடல்கள் அப்படியே திரும்பி வர வேண்டும் என்று அழுது கொண்டே பாடலை அந்த கரையில் உட்கார்ந்து கொண்டு பாடுகிறார். இப்படியாகவே உணவு, நீர், உறக்கம் எதுவும் இல்லாமல் 13 நாட்கள் தொடர்ந்து தனது பக்தியின் மூலம் பாடல்களை பாடிக்கொண்டும் அழுது கொண்டும் அந்த கரையிலே அமர்ந்திருக்கிறார் துக்காராம். பாடல்கள், பாட்டுக்கட்டுக்கள் மீண்டும் வர வேண்டும் என்பது அவரது பக்தியின் பிடிவாதம். சரியாக 13ஆம் நாள் அந்த பாடல்கள் எழுதப்பட்ட கட்டு மிதந்து வருகிறது. அதனை கண்டதும் கண்ணீருடன் ஆற்றில் இறங்கி துக்காராம் எடுத்து பார்க்கிறார். அவை ஈரமின்றி அப்படியே அருமையாக இருக்கின்றது. பாண்டுரங்கா பாண்டுரங்கா என்று கண்ணீர் விட்டபடி கரைக்கு வருகிறார். இதனை வேடிக்கை பார்த்த அந்த கிராமத்து மக்கள் துக்காராமை வணங்குகிறார்கள். அந்த பாடல் கட்டுகளை தூக்கி எறிந்த ராமேஸ்வரட் என்ற அந்த பிராமணன் துக்காராமிடம் மன்னிப்பு கேட்டு அவர் காலில் விழுந்து சீடனாக சேர்ந்து கொள்கிறான். இதனை பார்த்த பிராமணர்கள் முறைத்தபடி மேலும் மேலும் பகையுணர்ச்சியை துக்காராம் மேல் காட்டத் துணிகிறார்கள். இப்படியாக துக்காராமின் புகழ் நாடெங்கும் பரவும் பொழுது அந்த நாட்டை ஆளும் மன்னர் வீர சிவாஜி அவுரங்கசீப்பிற்கு எதிராகவும் அவரால் தேடப்படும் நபராகவும் இருந்ததால் துக்காராமின் புகழை அறிந்து வீர சிவாஜி மாறு வேடத்தில் துக்காராமை சந்திக்க ரகசியமாக அவரின் இருப்பிடத்திற்கு வருகிறார். வந்து அவரை சந்தித்து ஆசி வாங்கும் பொழுது அவுரங்கசீப்பின் படையாட்கள் அந்த வீட்டை சூழ்ந்து கொள்கிறார்கள். இதனை அறிந்த துக்காராம் பாண்டுரங்கா காப்பாற்று என்று சொல்ல அவுரங்கசீப்பின் ஆட்களுடன் வெளியே வீர சிவாஜி சண்டையிட்டு விட்டு குதிரையில் தப்பி ஓடுகிறார். அவரை பின்தொடர்ந்து அவுரங்கசீப்பின் ஆட்கள் ஓடும் பொழுது அங்கு யாரும் இல்லாத சூழ்நிலையில் வீர சிவாஜி இதனை அறிந்து, நான் உள்ளே இருக்கும்போது எப்படி வெளியே சண்டை நடந்தது, யார் என்று கேட்கிறார். எல்லாம் பாண்டுரங்கன் செயல் என்று சொல்லவே மீண்டும் துக்காராம் காலில் விழுந்த வீர சிவாஜி, எனக்கு ஆசீர்வாதத்தை அளித்ததுடன் என் உயிரையும் காப்பாற்றியிருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன் என்று பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குகிறார். ஆனால் துக்காராம் அவற்றை ஏற்க மறுத்து விடுகிறார். அவற்றை நீங்களே எடுத்துச் செல்லுங்கள் என்று அவரை அனுப்பி வைக்கிறார். ஒரு நாள் துக்காராம் சிறப்பு பஜனை பாடல்கள் மற்றும் ஆராதனை பாடல்களை பாடும் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கும் பொழுது நிறைய பேர் கலந்து கொள்கிறார்கள். அதில் ஒரு பிராமணனின் குழந்தை கூட்டத்தில் நசுக்கி இறந்து விடுகிறது. உடனே பிராமணர்கள் ஒன்று கூடி துக்காராமை தாக்க வருவதுடன், இந்த குழந்தையை உன்னால் உயிர் பெற வைக்க முடியுமா என்று கேட்டு மிகவும் கோபத்துடன் அவரை தாக்க சூழ்ந்து கொள்கிறார்கள். உடனே துக்காராம் பாண்டுரங்கனை எண்ணி பாடல்களை பாடுகிறார். சில வினாடிகளில் குழந்தை உயிர் பெறுகிறது.
இது பிராமணர்களுக்கு தலை குனிவை தந்ததுடன் சமஸ்கிருதத்தில் பிராமணர்கள் கோவிலில் பாடுவதால் எவரும் பூஜை செய்ய வருவதில்லை. துக்காராமின் பாடல்களை கேட்க பாண்டுரங்கன் கோவிலுக்கே செல்வதால் மிகுந்த பகையை பிராமணர்கள் துக்காராம் மீது கொள்கின்றார்கள். ஒரு நாள் அதிகாலையில் தூக்கத்தை விட்டு எழுந்த துக்காராம் தன் மனைவியிடம், நான் வைகுந்தத்திற்கு செல்லப் போகிறேன், எம்பெருமான் பாண்டுரங்கன் ரதத்தினை அனுப்புகிறான், அதில் நான் ஏறி போகப் போகிறேன் என்று சொல்கிறார். மனைவி இதை கேட்டு சிரிக்கிறாள். பிறகு அருகில் இருக்கும் மலை மேல் ஏறி தியானம் செய்கிறார் துக்காராம். மர்ம நபர்கள் அவரை கடுமையாக தாக்குகிறார்கள். உடனே இதை கண்ட இவரின் சீடர்கள் ஓடிச் சென்று துக்காராமை காப்பாற்றுகிறார்கள். அடித்தவர்கள் ஓடிவிடுகிறார்கள். பலத்த காயத்துடன் துக்காராம், என்னை கொல்பவர்களுக்கு, என்னை கொல்ல துணிந்தவர்களுக்கு சொல்லுங்கள், என் இறைவன் வைகுண்டத்திலிருந்து ரதத்தினை அனுப்பப் போகிறான், அதில் நான் போகப் போகிறேன், அவர்களையும் பார்க்கச் சொல்லுங்கள் என்று சொல்லி இறந்து போகிறார். உடனே சீடர்கள் அவரின் உடலை தொடப்போக அது மறைந்து விடுகிறது. இந்த தகவலை கேட்ட ஊர் மக்கள் மலைக்கு கீழ் கூடுகின்றார்கள். பிராமணர்களோ கேலி சிரிப்புடன் அதுவா நடக்காது என்று இருக்கிறார்கள். துக்காராமின் மனைவிக்கு இந்த தகவல் கிடைக்கிறது. அவள் ஓடி வருகிறாள். அப்போது ரதம் துக்காராம் அருகில் வர அதில் ஏறி அவர் அமருகிறார். அது வானில் ஒரு சுற்று சுற்றி அந்த மக்களையும் சுற்றிவிட்டு வேகமாக போகிறது. மனைவி அதை நோக்கி பின்னாலே ஓடுகிறாள். அவளின் கண்ணிலிருந்து ரதம் முழுவதுமாய் மறைகிறது. நெஞ்சில் கை வைத்தபடி அவள் இறந்து போய் நிற்கிறாள். வைகுண்டத்தில் ரதம் இறங்குகிறது. ரதத்தில் இருந்து இறங்கி விஷ்ணுவின் பாதத்தில் விழுந்து வணங்குகிறார் துக்காராம். இறந்து போன மனைவி மண்ணுலகில் சிலையாகிறாள். துக்காராமின் மகன் நாராயணன் தனது தந்தையைப் போலவே ஒரு துறவியாக மக்களுக்கு அருளுரையை வழங்குகிறான். படம் இத்துடன் முடிகிறது. அன்பு நேயர்களே, இந்த திரைக்கதையில் இன்னும் நிறைய திருப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் என்னால் அவற்றை முழுவதுமாக சொல்ல முடியவில்லை. காரணம், உங்களுக்கு அலுப்பு தட்டிவிடும் என்பதால் தான் சற்று விரிவாகவே சொல்லிவிட்டேன். இந்த அற்புதமான கதைக்கு துக்காராம் வேடத்தில் நடிக்க முசிறி சுப்பிரமணியம் என்பவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அவர் அன்றைக்கு கர்நாடக சங்கீதத்தில் மிகப்பெரிய பாடகராக இருந்தார். அன்று கர்நாடக இசை பாடகர்கள் மீசையை வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் துக்காராம் வேடத்திற்கு மீசை வேண்டும் என்று ஒட்டு மீசையை முசிறி சுப்பிரமணியத்திற்கு பொருத்தப்பட்டது. சுப்பிரமணியத்திற்கு மூக்கின் கீழ் மீசை ஒட்டும் பொழுது பயன்படுத்தப்படும் பசையின் அரிப்பு தாங்க முடியவில்லை. அதனால் அவரால் மிகவும் சிரமப்பட்டு படத்தில் நடிக்க முடிந்தது. அவர் எனக்கு நிஜமாகவே மீசை வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனதால் படப்பிடிப்பு தள்ளி போனது. அவருக்கு முழுமையாக மீசை வந்ததும் படப்பிடிப்பு தொடங்கப்பட்டு முழு மூச்சில் நடந்து முடிந்தது.
படப்பிடிப்பு முடித்ததும் உடனே தனது மீசையை மழித்து கொண்டு பாடச் சென்று விட்டார் முசிறி சுப்பிரமணியம் அவர்கள். இந்த ஒரு படமே போதும், எனக்கு சினிமா வேண்டாம் என்று சினிமா பக்கமே அதன் பிறகு அவர் வரவே இல்லை. அவர் நடித்த ஒரே படம் இந்த துக்காராம். இப்படத்தில் நடித்த சிறப்பு நட்சத்திரங்கள் K. Sarangapani, R. Balasubramaniam, M. S. Murugesan, K. A. Chokkalinga Bhagavathar, K. Seetha, Meenammal, Tukaram மகளாக ஆர். பால சரஸ்வதி. இவர் பின்னாளில் பிரபலமான பின்னணி பாடகியாக வலம் வந்தவர். இந்த துக்காராம் திரைப்படம் 17,000 அடியில் எடுக்கப்பட்டு 17/9/1938 அன்று தமிழ் மற்றும் தெலுங்கில் இரு மொழி படமாக வெளியாகி நன்றாகவே ஓடியிருக்கின்றது. தெலுங்கில் ஆஞ்சநேயலு என்பவர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இயக்குனர் PN Rao, central studio இணைந்து அதிக படங்களை எடுக்க இந்த துக்காராம் திரைப்படம் ஒரு துவக்க புள்ளியாய் விளங்கியது. அன்பான நேயர்களே, இந்த துக்காராம் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1938ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து தங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.